உலக அறிவாளிகளே வணக்கம். தமிழ் சர்க்காருக்காக நான் உங்கள் விஜயகுமார். திரு விஜய் அவர்கள் MGR போல இவர் வந்து ஒரு முதலமைச்சர் ஆவார்னு மக்களோட மக்களா நானும் ஆவலோட பார்த்துட்டு இருக்கேன். ஆனா ரஜினிகாந்தை போல வீணா போயிடுவார் போல இருக்கு. ரஜினிகாந்த் அப்படி இப்படின்னு அல்வா பேசினே இருப்பார் தெரியுங்களா? அந்த மாதிரி அல்வா ராஜான்னு ஆயிட போறாருன்றது நான் சொல்லலைங்க, சாதாரண மக்களே பேசுறாங்க. அந்த அளவுக்கு ஆகி போயிடுச்சுங்க இன்னைக்கு விஜயோட நிலைமை. கட்சி ஆரம்பிச்சு சுமார் நூறு நாட்கள்ல கடந்துச்சு. ஒண்ணுமே அரசியல வேலை செய்யல, சும்மா உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டு டி ஷர்ட்டை போட்டு இப்படி வராரு போறாரு. இப்படி இருந்தா போனி ஆகுறது ரொம்ப கஷ்டம். சிஏஏ எதிர்ப்பு ஒன்னே ஒண்ணு ஒரு டியூட், அதாவது எக்ஸ்டர்னத்துல ஒன்னே ஒண்ணு பதிவு போட்டு கம்முன்னு போயிட்டார். விஜய் சார், இது வந்து அரசியல் கிடையாது, இறங்கி அடிக்கணும், அதான் அரசியல். இப்போ உங்ககிட்ட ஒரு ஐம்பது லட்சம் வாக்கு இருக்குது வச்சுக்கோங்க உங்க ரசிகர்கள். இன்னும் கொஞ்சம் பொதுமக்கள் வந்து பேசணும். செய்தித்தாள திறந்த உடனே விஜயோட போட்டோவும் விஜயோட அறிக்கையும் வரணும். மக்களுக்காக இறங்கி போராடணும். நல்ல நேரம் இது. இந்த ஒன்றரை வருஷத்துல நீங்க ஃபீல்டு ஒர்க் பண்ணாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க ஆசைப்படி நீங்களும் ஒரு அரசியல் கட்சியில முதலமைச்சர் ஆகலாம். ஆளுங்கட்சியை எதிர்த்து நியாயமான விஷயத்துக்காக போராடணும். ரேஷன் கடை பொருள், தண்ணி வராதது, பல விஷயங்களை எதிர்த்து போராடணும். தினமும் ஒரு அறிக்கையை கொடுக்கணும். அப்பதான் நீங்க வளர முடியும். வெறும் ரசிகர்கள் ஐடில ஒர்க் பண்ணிட்டு சின்ன சின்ன காலேஜ் பசங்களை வச்சுட்டு நீங்க ஆட்சி பிடிக்கலன்னு நினைக்க முடியாது. போராட்டம் நடக்கணும். உங்க கட்சிக்காரங்க எல்லாம் கைதாகணும். சாதாரண கைதுல அவங்க டவருக்கு எடுத்துன்னு போய் ஒதிக்கணும். அந்த அளவுக்கு நீங்க போனீங்கன்னா தான் நீங்க பெரிய ஆள் ஆக முடியும். ஒரு முடியை இப்படி தொங்க விடுறது, இப்படி சருட்டு முடி வச்சுக்கிறதெல்லாம் போனீங்கன்னா வேலைக்கு ஆகாது. பெண்களுக்கு பிடிக்காது. இது வரைக்கும் உங்க ரசிகர்கள் பெண்கள் வேற, சாதாரண பெண்கள் வேற, குடும்ப பெண்கள், வீட்டுல இருக்கிற பெண்களுக்கெல்லாம் உங்களை பிடிக்கணும், வயதானவங்களுக்கெல்லாம். அந்த மாதிரி நீங்க நடக்கணும். முதல்ல ட்ரெஸ் கோட மாத்தணும். ஜீன்ஸ் பேண்ட் பனியனை போட்டு நம்ம Raghul ghandi மாதிரி பஜ்ஜி சாப்பிட்டு சுத்திட்டு வந்தீங்கன்னா வேஸ்ட். மோடி மாதிரி அந்த கெத்தா அந்த கோட்டு போட்டு அப்படி நடக்கிறாரு பாருங்க, அந்த ஒரு கெத்து இருக்கணும். ஒரு பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர்னா அந்த கெத்தோட அவர் சுத்துறாரு. நீங்க ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் போது எப்படி இருக்கணும்? இந்த பதினெட்டு வயசு பசங்க சுத்துற மாதிரி ஏதோ பட்டாசு கடையில பில்லு போடுற மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. முதல்ல ட்ரெஸ் கோட மாத்தணும். ஒரிஜினல் முடியோட வரணும். இந்த விதவிதமா குதிரை மேல போற மாதிரி சிகரெட் பிடிக்கிற மாதிரி எல்லாம் போனீங்கன்னா தூக்கி போட்டுருவாங்க மக்கள். ரெண்டு நிமிஷம் உங்களை பார்த்து கை தட்டுறான் மக்கள் நினைக்காதீங்க, கையெழுக்கு தூக்கி தள்ளுவான். sivaji கணேசன், ரஜினிகாந்த் எல்லாம் என்ன நிலைமைக்கு ஆளானாங்க. MGR மாதிரி எல்லாம் வர முடியாது. MGR மாதிரி வரணும்னா தினமும் உழைக்கணும், அறிக்கை கொடுத்துட்டே இருக்கணும் திமுக. என்ன இன்னைக்கு திமுக எதிர்த்து வெற்றிடம் வேற கட்சியே கிடையாது தமிழ்நாட்டுல, எல்லாமே கோமா நிலையில இருக்கு. இன்னைக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் இந்த மாதிரி ஒரு மக்களுக்கான பிரச்சனையை முன்வைக்கிறார். இன்னைக்கு அவர் அறிக்கை கொடுக்கிறார். ஒரு ஒரு மாசத்துக்கு ஒரு முறை வந்து மக்களுக்காக ஒரு போராட்டத்துல வரணும். விஜய் வந்துட்டார், விஜய் வந்துட்டார், அட்லீஸ்ட் உங்களை பார்க்க தான் வராங்க. பார்க்க வர்றவங்களை வந்து உங்களுடைய கட்சி உறுப்பினரா நீங்க சேர்க்கலாம். இதெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. இன்னும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் தான் இருக்கு தமிழக அரசியல் களமே மாறுறதுக்கு. MGR அப்போத்திலிருந்து குலே பகவாலியில வசனம் பாருங்க, நாடோடி மன்னன்ல பாருங்க, சும்மா அப்படி பண்ணி அப்படி சொல்லுவார், மக்களுக்கான ஆட்சி இதுன்னு சொல்லுவார். அந்த மாதிரி எல்லாம் நீங்க பேசணும். ஓட்டு போறவங்க யாரு? அந்த நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆட்கள் வர்றாங்க. ஆனா உங்களுக்கு நல்ல இன்னைக்கு ஒரு கூட்டம் இருக்கு, இன்னும் அதை தக்க வைக்கணும். அது அண்ணாமலை பாருங்க, வெறும் ஒன்றரை பெர்சன்ட் ரெண்டு பெர்சன்ட் இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு இந்த அளவுக்கு எடுத்துட்டு வந்து உட்கார வச்சிருக்காருன்னா பேசுறாரு. அவர் நல்ல விஷயம் பேசுறாரா கெட்ட விஷயம் பேசுறாங்களா? ஆடு அண்ணாமலைன்றாங்க, ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போறான். பட் அந்த அண்ணாமலைன்ற ஒரு டைட்டில் வந்துச்சு இல்லைங்களா? அந்த இடத்த வந்து அண்ணாமலையை காலி பண்ணிட்டு நீங்க வந்து அந்த இடத்துல உட்கார ஒரு புத்தின் இருக்கிறாரு. அஞ்சாவது முறையா அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. திரு நரேந்திர மோடி இருக்கிறார், இப்போ மூணாவது முறையா வந்து உட்கார்றாரு. இந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட் எல்லாமா போட்டு போறாரு அவரு. மக்கள், அதாவது நீங்க சந்திக்கக்கூடிய மக்கள் வந்து பொதுமக்களா உங்க கண்ணுக்கு பார்க்கணும். இப்படி ஹாயின்னு கை காமிச்சிட்டு எல்லாம் போக கூடாது. MGR அப்படி இறங்கி வந்து அப்படி கட்டி பிடிப்பார். இதெல்லாம் பார்த்திருப்பீங்க. இது போலலாம் வரணும். இல்லைன்னா அரசியல்ல உங்களுக்கு தூசு தட்டுற மாதிரி தட்டுருவாங்க. திராவிடம்ன்றது வந்து இங்க ஊறி போயிருக்கு. ஒரு திராவிடத்தை வந்து தோசை திருப்புறா போல அப்படி திருப்பி போட்டு நீங்க உள்ள நுழையணும்னா ரொம்ப கஷ்டம். இப்ப வந்து ரெண்டாவது இடத்துல வந்து பாஜக இருக்கு தமிழ்நாட்டுல. அண்ணாமலையை பிளாக் பண்ணிட்டு நீங்க வரணும் முன்னாடி. உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. முதல்லயே உங்களுக்கு ஒரு ஐம்பது லட்சம் மக்கள் உங்க கிட்ட இருக்கிறாங்க. இப்போ seeman எடுத்துக்குங்க, சாதாரணமா பேசும்போது ஹிஸ்டரி எல்லாம் பேசுவார். அந்த ஹிஸ்டரியில அவருக்கு தெரியுமா தெரியல, மக்களுக்கெல்லாம் தெரியாது. அந்த மாதிரி ஒரு டிவி திறந்தாலோ ஒரு பேப்பர் திறந்தாலோ உங்களுடைய அறிக்கை வந்துகிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்க காணாம போயிடுறது தான் உண்மை. அந்த அளவுக்கு ஐடி விங்கி எல்லா விங்குமே எல்லா கட்சிக்குமே திமுக, அண்ணா திமுக, பாஜக இவங்க மூணு பேரும் பலம் வாய்ந்து இருக்கிறாங்க. அந்த கட்சியை நீங்க அடிச்சுட்டு நீங்க ஒரு முதலமைச்சர் ஆகணுன்றது உங்களுடைய விஷயம், நல்ல நோக்கம். அது மக்களுக்கு ஒரு சேவை செய்யணுன்ற நோக்கமா கூட இருக்கலாம். அந்த நோக்கம் நிறைவேறணும்ல, மக்களுக்காக போராடணும். உங்க அப்பாவோட சினிமாவே பாருங்க, விஜயகாந்த் நிறைய படத்தில் நடிச்சிருப்பாரு. மக்கள் பிரச்சனையை மட்டும்தான் முன் வைப்பார் உங்க அப்பா. அவர்கிட்ட இருந்தே நீங்க கத்துக்கலாம். அடுத்த முறை விஜயை பத்தி பேசும்போது இப்ப இருக்கிறத விட மேலும் கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆயிட்டாருன்ற செய்தியோட தான் நான் உங்களை பொதுமக்களை நான் சந்திச்சு இந்த விஷயத்தை நான் பேசணும். அடுத்த ஒரு நல்ல பதிவுல மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.